முட்டைக்கு விலை. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம ஒரு அறிவும் கலந்த தெனாலி ராமன் கதையை கேட்கப் போகிறோம். வாங்க, கதைக்குள் போகலாம். ஒரு நாள் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது அழகான அரியணையில் அமர்ந்து அரசவையை நடத்திக் கொண்டிருந்தார். அரசவையில் அமைச்சர்கள், பண்டிதர்கள், காவலர்கள் எல்லோரும் அங்கிருந்தனர். அந்த நேரத்தில் ஒரு வியாபாரி பெருமையாக நடந்து வந்தான். அவன் கையில் ஒரு பெரிய கூடை, அதில் துணியால் மூடியிருந்தான். வியாபாரி வணக்கம் சொல்லி, மன்னா, இன்று நான் உங்களுக்காக ஒரு அரிய பொருள் கொண்டு வந்துள்ளேன். இதை வாங்கினால் உங்கள் பேரரசு புகழ் உலகம் முழுதும் பரவும். மன்னர் ஆச்சரியத்துடன், அரிய பொருளா? அது என்ன? வியாபாரி மெதுவாக மூடியை எடுத்தான். அதற்குள் சில பெரிய முட்டைகள் இருந்தன. இவை சாதாரண பறவையின் முட்டைகள் அல்ல, அரிய பறவையின் முட்டைகள். ஒவ்வொன்றுக்கும் 10 பொன்னாணயம் வேண்டும். மன்னர் முட்டைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டார். முட்டைக்கு இவ்வளவு விலை ஏன்? சாதாரண கோழி முட்டை என்றால் ஒரு காசே விலை. ஆனால் நீ சொல்லுவது பொன்னாணயமா? வியாபாரி பெருமையாக, மன்னா, இவை வித்தியாசமான பறவையின் முட்டைகள். அவை சாதாரணம் அல்ல, அதனால்தான் விலை அதிகம். இவை உங்களுடைய அரசவையில் இருந்தால் உங்கள் புகழ் உலகம் முழுதும் பேசப்படும். அனைவரும் சந்தேகமாக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அப்போது பக்கத்தில் அமர்ந்திருந்த தெனாலி ராமன் சிரித்தபடி எழுந்தார். மன்னா, உடனே வாங்காதீர்கள். வியாபாரி சொல்வது உண்மையா பொய்யா என்று நாம் சோதிக்க வேண்டும். சோதிக்க வேண்டுமா? எப்படி? மன்னா, இந்த முட்டைகளை வாங்கினால் நாளை அந்த பறவைகளை நமக்கு காட்ட வேண்டும். இவ்வளவு அரியவை எனில் அவற்றின் குஞ்சுகளும் அதே அளவுக்கு விலையுயர்ந்தவையாக இருக்க வேண்டுமல்லவா? வியாபாரி உடனே திகைத்து போனான். அவனுக்கு எந்த பறவையும் இல்லை, எந்த பறவை குஞ்சும் இல்லை. அவன் வெறும் பொய் சொன்னவன் என்பதெல்லாம் வெளிப்பட்டு விட்டது. அவன் தலையை குனிந்து நின்றான். மன்னர் சிரித்தபடி, அரசவையில் இப்படி பொய்களால் நம்மை ஏமாற்ற நினைப்பவர்களுக்கு இடமில்லை. காவலர்களே, அவனை வெளியேற்றுங்கள். வியாபாரி வெட்கப்பட்டு ஓடிப்போனான். அரசவையினர் அனைவரும் தெனாலிராமனின் அறிவை பாராட்டினர். மன்னர், தெனாலிராமா, உன் அறிவால் அரசவையை மோசடியிலிருந்து காப்பாற்றினாய். உன்னை போன்ற அறிவாளி எங்கும் இல்லை. தெனாலி ராமன் சிரித்தபடி, மன்னா, எப்போதும் யாருடைய வார்த்தையையும் உடனே நம்பக்கூடாது. சிந்தித்து பார்த்தால்தான் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய முடியும். இவ்வாறு தனது அறிவால் தெனாலி ராமன் அரசவையை ஏமாற்றுபவர்களிடமிருந்து காப்பாற்றினார். நண்பர்களே, இந்த கதை நமக்கு கொடுக்கும் பாடம் என்னவென்றால், எதையும் உடனே நம்பாமல் சிந்தித்துப் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். நன்றி நண்பர்களே. இன்னொரு சுவாரஸ்யமான தெனாலி ராமன் கதையுடன் விரைவில் மீண்டும் சந்திப்போம்.
புத்திசாலி தெனாலி ராமன் எப்படி யானையின் எடையை கண்டுபிடித்தார்?
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இன்னொரு சிரிப்பும் அறிவும் நிறைந்த தெனாலி ராமன் கதையை கேட்கப் போகிறோம். வாங்க கதையை தொடங்கலாம். ஒரு நாள் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் அமர்ந்திருந்தார். அவர் ஆர்வமுடன் அரசவையினரிடம் கேட்டார், யாராவது தராசை இல்லாமல் ஒரு யானையின் எடையை கூற முடியுமா என்று கேட்டார். அமைச்சர்கள் எல்லாரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு அமைச்சர் சொன்னார், மன்னா, யானையின் எடையை எப்படி கணிக்க முடியும்? இன்னொருவர், ஆம், எவ்வாறு கூற முடியும்? பெரிய யானையின் எடை யாரும் சொல்ல முடியாது என்றார். அரசவையில் அமைதி நிலவியது. ஆனால் தெனாலி ராமன் சிரித்தபடி எழுந்தார். அவர் மன்னரை பார்த்து, மன்னா, எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள். நான் யானையின் எடையை கண்டுபிடித்து உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மன்னரும் ஆர்வத்துடன் ஒப்புக்கொண்டார். அடுத்த நாள் தெனாலி ராமன் அரசரின் யானையை அரண்மனைக்கு அருகே உள்ள ஆற்றுக்கு கொண்டு வர சொன்னார். அவர் யானையை ஒரு பெரிய படகில் ஏற்றி வைத்தார். யானை படகில் ஏறும்பொழுது படகு எவ்வளவு மூழ்குகிறது என்பதை தெனாலி ராமன் குறித்து கொண்டார். பிறகு யானையை கீழே இறக்கி படகில் அதே அளவு மூழ்கும்படி கற்களை ஏற்றி வைத்தார். முதலில் யானையை ஏற்றியபோது படகு எவ்வளவு மூழ்கியது என்பதை குறித்த அதே அளவிற்கு கற்களை மீண்டும் ஏற்றினேன். இப்போது இந்த கற்களின் எடையை கணக்கிட்டால் அதன் மூலம் யானையின் எடையை கணக்கிடலாம் என்றார். அந்த கற்களை எடை தராசில் வைத்து எடையை கண்டுபிடித்து அதன் மூலம் யானையின் எடை இதுதான் என்று தெனாலி ராமன் கணக்கை முடித்தார். அனைவரும் அரண்மனைக்கு திரும்பியபோது தெனாலி ராமன் மன்னரிடம், மன்னா, உங்கள் யானையின் எடை இதுவாகும் என்று துல்லியமாக சொன்னார். மன்னர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். தெனாலிராமனை பார்த்து, ஒரே படகின் மூலம் யானையின் எடையை அறிந்தாய், உன்னுடைய அறிவுத்திறனே அற்புதம் என்றார். அரசவையினர் அனைவரும் கைத்தட்டி சிரித்தனர். தெனாலிராமனின் புத்திசாலித்தனம் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்தது. தெனாலி ராமன் சிரித்தபடி, மன்னா, சிந்தித்துப் பார்க்காமல் யாரையும் நம்ப வேண்டாம். அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தினால் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும் என்றார். இவ்வாறு தெனாலி ராமன் தனது அறிவால் யானையின் எடையை கண்டுபிடித்து மன்னரை ஆச்சரியப்படுத்தினார். நண்பர்களே, இந்த கதை நமக்கு கொடுக்கும் பாடம் என்னவென்றால், சிந்தித்து கணக்கிட்டு செயல்பட்டால் எதையும் முடிக்கலாம். நன்றி நண்பர்களே, இன்னொரு சுவாரஸ்யமான தெனாலி ராமன் கதையுடன் விரைவில் மீண்டும் சந்திப்போம்.
திருடர்களின் கும்பல். வணக்கம் நண்பர்களே, இன்று புத்திசாலித்தனம், ஞானம், வேடிக்கை மற்றும் நகைச்சுவை நிறைந்த தெனாலிராமனின் மற்றொரு கதையை நாம் கேட்கப் போகிறோம். ஆரம்பிப்போம்.
ஒரு காலத்தில் பரபரப்பான நகரமான விஜயநகரத்தில் புத்திசாலித்தனமான மற்றும் ரகசியமான திருடர்களின் கும்பல் ஒன்று வசித்து வந்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயரின் கோவிலிலிருந்து விலைமதிப்பற்ற நகைகளை திருட அவர்கள் ஒரு திட்டத்தை, மிகவும் தைரியமான திட்டத்தை வைத்திருந்தனர். இப்போது இந்த செய்தி மன்னருக்குச் சென்றது. அவர் தனது பெரிய நீதிமன்றத்தில் உட்கார்ந்து அன்றைய விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். ஒரு தூதர் விரைந்து வந்து கூறினார், மன்னரே, ஒரு கொள்ளை கும்பல் கோவிலிலிருந்து நகைகளை திருட திட்டமிட்டுள்ளது. மன்னர் அதிர்ச்சியடைந்தார். அவர் உரத்த குரலில் கேட்டார், யார் இந்த திருடர்கள்? அவர்களை உடனே என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். ஆனால் புத்திசாலித்தனமான ஆலோசகரான தெனாலிராமன் ஏற்கனவே ஒரு திட்டத்தை யோசித்திருந்தார். அரசரிடம் பேசிய அவர், கவலை வேண்டாம் மன்னரே, இதை நான் கையாள்கிறேன் என்று புத்திசாலித்தனமாகச் சொன்னார். பின்னர் அவர் காவலர்களிடம் திரும்பி, எனது அறிவுறுத்தல்களை கவனமாக பின்பற்றுங்கள் என்று கிசுகிசுத்தார். அன்று மாலை தெனாலிராமன் நம்பிக்கையோடு நீதிமன்றத்திற்குள் நுழைந்து சத்தமாக அறிவித்தார், இன்று மிகவும் விசேஷமான நாள், நாம் அதை மிகவும் அசாதாரணமான முறையில் கொண்டாடுவோம் என்றார். அருகில் ஒளிந்து கொண்டு கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த திருடர்கள் குழப்பமடைந்தனர். என்ன இது? அவர்கள் ஏதாவது திட்டமிடுகிறார்களா? தெனாலிராமன் காவலர்களை அழைத்து, எல்லா திருடர்களையும் அமைதியாக என்னிடம் கொண்டு வாருங்கள், ஆனால் அவர்கள் யாரொருவரையும் பார்க்க விடாதீர்கள். கொள்ளையர்கள் அனைவரும் கூடியிருந்த பொழுது தெனாலிராமன் புன்னகைத்து, நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீர்கள் எனக்கு தெரியும். உங்களுக்கு ராஜாவின் நகைகள் வேண்டும் இல்லையா? திருடர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அவருக்கு எப்படி தெரியும்? பின்னர் தெனாலிராமன் தொடர்ந்தார், ஆனால் எனக்கு வேறொரு யோசனை வருகிறது. திருடுவதற்கு பதிலாக இந்த சிறப்பு நாளை கொண்டாட ராஜருக்கு நீங்கள் ஏன் உதவக்கூடாது? அவர் உங்களைப் போன்ற புத்திசாலிகளை நேசிக்கிறார். திருடர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். கொண்டாடலாமா, அரசருடனா என்று அவர்கள் கிசுகிசுத்தனர். தெனாலிராமன் கைத்தட்டினார். ஆமாம், புத்திசாலிகளுக்கு இன்று ஒரு சிறப்பு சவால் உள்ளது. நீங்கள் அதை தீர்த்தால் ராஜா உங்களுக்கு தங்கத்தையும் மரியாதையும் பரிசாக வழங்குவார். ஆனால் திருட முயற்சிப்பால் நீங்கள் பிடிபடுவீர்கள் என்றார். திருடர்கள் ஆர்வமாக இருந்தனர். புத்திசாலியான யோசனை இல்லையா? வேற மேல பிடிபடுறதுக்கு பதிலா இத முயற்சி செய்யலாம் என்று எண்ணினர். தெனாலிராமன் அவர்களுக்கு தீர்க்கமான ஒரு புதிரை கொடுத்தார். அவர் கூறியது, இங்கே உங்கள் சவால் அரண்மனை தோட்டங்களில் மறைக்கப்பட்ட புதையலை கண்டுபிடிப்பது. ஆனால் புதையலை கண்டுபிடிப்பது ஒன்றாக வேலை செய்வதன் மூலமும் உங்கள் மூளையை பயன்படுத்துவதன் மூலமும் மட்டுமே, உங்கள் கைகளை அல்ல. திருடர்கள் தங்கள் தலைகளை சொரிந்தனர். அவர்கள் வாதிட முயன்றாலும் தெனாலிராமன் ஏற்கனவே எல்லா அசைவுகளையும் முன்னறிந்திருந்தார். மெதுவாக அவர்கள் ஒன்றாக வேலை செய்யத் தொடங்கினர். புதிர்களை தீர்த்தனர், தடைகளை பின்பற்றினர். வழியில் தெனாலிராமனின் புத்திசாலித்தன தந்திரங்களை பார்த்து சிரித்தனர். இறுதியில் திருடர்கள் இறுதி தடையை அடைந்தனர். தெனாலிராமன் அவர்களுக்காக காத்திருந்து புன்னகைத்தார்.
நல்லா பண்ணிருக்கீங்க. நீங்கள் சிறந்த புத்திசாலித்தனமும் குழுப்பணியும் காட்டியுள்ளீர்கள். இனிமேல் உங்கள் புத்திசாலித்தனத்தை நன்மைக்காக பயன்படுத்துங்கள், திருடுவதற்காக அல்ல. திருடர்கள் ஆச்சரியமடைந்தனர். இனி ஒருபோதும் திருடமாட்டேன் என்று அவர்கள் உறுதியளித்தனர். அரசர் தனது பால்கனியிலிருந்து பார்த்து கொண்டே மகிழ்ச்சியாக கைத்தட்டினார். எனவே தெனாலிராமனின் ஞானம், நகைச்சுவை மற்றும் புத்திசாலித்தன சிந்தனையால் விஜயநகரம் மீண்டும் ஒரு முறை பாதுகாப்பாக இருந்தது. நண்பர்களே, புத்திசாலித்தன சிந்தனையும் கொஞ்சம் நகைச்சுவையும் தான் அந்த நாளை காப்பாற்ற முடியும். கவலைப்படாதீர்கள். இன்னும் அதிக தந்திரங்கள், சிரிப்பு மற்றும் வேடிக்கையுடன் மற்றொரு உற்சாகமான தெனாலி ராமன் கதை விரைவில் வரும். கேட்டதற்கு நன்றி நண்பா. மற்றொரு சுவாரஸ்யமான சாகசத்துடன் சந்திப்போம்.
தெனாலி ராமன் மற்றும் பறவை விற்பனையாளர். வணக்கம் நண்பர்களே. விஜயநகர நாட்டிலிருந்து இன்னொரு புத்திசாலித்தனமான வேடிக்கையான கதைக்கு திரும்பி வருகிறோம். நம் நகைச்சுவை நாயகன் தெனாலி ராமன் கதையுடன். இது ஒரு தந்திரமான பறவை விற்பனையாளரால் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க தெனாலி ராமன் தனது புத்திசாலித்தனத்தை கொண்டு மன்னர் கிருஷ்ணதேவராயரை எப்படி காப்பாற்றினார் என்பதை கூறும் கதை. அப்படியே உட்கார்ந்து ஓய்வெடுத்துக்கிட்டு நகைச்சுவை, ஞானம் மற்றும் கடைசியில் வரும் ஒரு புத்திசாலித்தனமான திருப்பம் நிறைந்த இந்த கதையை கேளுங்க. நெடுங்காலம் முன்பு விஜயநகரத்தின் மாபெரும் அரண்மனையில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது புத்திசாலித்தனம் மற்றும் வித்தியாசமான விஷயங்கள் மேல் ஆர்வம், அன்பு ஆகியவற்றுக்கு பெயர் பெற்றவர். அவர் அரிய பொக்கிஷங்களை விரும்புபவர். அழகான நகைகள், விசித்திரமான விலங்குகள் மற்றும் இனிமையான பாடல்களை பாடக்கூடிய பறவைகள். ஒரு நாள் காலை அரண்மனை நீதிமன்றம் ஆரம்பமாகிய போது பளபளன்னு ஆடைகளை அணிந்த ஒருவர் அரண்மனைக்குள் வந்தார். சிவப்பு பட்டுத் துணியால் மூடிய தங்கக் கூண்டை எடுத்துக்கொண்டு வந்தார். அவர் மன்னருக்கு முன் நெளிந்து வணங்கி, மாட்சிமை பொருந்தியவரே, உலகிலேயே வித்தியாசமான ஒரு பறவை கொண்டு வந்திருக்கேன். இது சாதாரண பறவை இல்ல, இது பேசக்கூடிய, எதிர்காலத்தை கூட கணிக்கக்கூடிய பறவைன்னு என்றார். கூட்டம் முழுக்க ஆச்சரியத்தில் மூச்சு திணறி நின்றது. எதிர்காலத்தை சொல்லக்கூடிய பறவைன்னு கேட்டதும் மன்னரும் ஆர்வமான் முன்னேறினார். உண்மையா? இந்த பறவை பேசுமா? இன்னும் வரப்போகிறதை சொல்லுமா என்று கேட்டார் மன்னர். விற்பனையாளர் உற்சாகமா தலையசைத்தார். ஆம் மன்னரே, இது அரிய மைனா. மனித பேச்சை புரிஞ்சு ஞானத்துடன் பதிலளிக்கிறது. ஆனால் இப்படி ஒரு அற்புத பறவைக்கு சிறிய விலை கேட்க முடியாது என்றார். மன்னர் புருவத்தை உயர்த்தினார். அப்படின்னா உன் விலை என்ன என்றார். அவர் சற்றே சிந்தித்தது போல நடித்து, இப்படி ஒரு அரிய உயிரினத்திற்கு 10,000 தங்க நாணயங்கள் தான் கேட்கிறேன் என்றார். அரண்மனை முழுக்க ஓசை கிளம்பியது.
மன்னர் தயங்கினார். அப்போ அமைதியா இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த தெனாலி ராமன் மெதுவா புன்னகைத்தார். அவர் இது போன்ற தந்திரங்களை நிறைய பார்த்தவர். இந்த மனிதனின் பேச்சு அவருக்கு உண்மை போல தெரியவில்லை. மன்னர் திரும்பி, ராமா, நீ என்ன நினைக்கிற என்று கேட்டார். தெனாலி பணிவுடன் வணங்கி, மன்னரே, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய பறவைன்னு சொன்னா சுவாரஸ்யம்தான். ஆனா 10,000 தங்கம் கொடுக்கும் முன் ஒரு சின்ன சோதனை பண்ணலாமே என்றார். விற்பனையாளர் முகம் சற்று மாறியது. சோதனையா? இந்த பறவை வெட்கப்படுறது தன்னுடைய எஜமானரையே நம்பும்போதுதான் பேசும் என்றார். தெனாலி சிரித்தார். அப்படியா? ஆனா இது எதிர்காலத்தை கணிக்கும்னா இன்று விற்கப்படுமா இல்லையா என்பதை கண்டிப்பா தெரியும் இல்ல என்றார். அரண்மனை சிரிப்பில் வெடித்தது. மன்னரும் சிரித்தார். சரியா சொல்றே ராமா, உன் பறவையிடம் கேளு, என்ன நடக்கப் போகுது என்றார். விற்பனையாளர் திணறினார். கூண்டை நோக்கி, ஓ புத்திசாலி பறவையே, மன்னர் என்று உன்னை வாங்குவாரா என்றார். பறவை அமைதியாக தலையசைத்தது. தெனாலி ஆர்வமா பார்த்தது போல நடித்தார். சுவாரஸ்யமா இருக்கு. ஒருவேளை இது உண்மையா இருக்கலாம். பிறகு அவர் சிரித்துக்கொண்டு, மன்னரே, இது உண்மையா எதிர்காலத்தை கணிக்கிறதுன்னா இது எவ்வளவு நாளா வாழும் என்பதையும் சொல்லிடுமில்ல என்றார். விற்பனையாளர் நடுங்க ஆரம்பித்தார். மன்னரே, இப்படி கடினமான கேள்விகளுக்கு பறவை பதில் சொல்லாது. தெனாலி சிரித்தார். அப்படியானா சின்ன கேள்வி கேட்கிறேன். இது நாளைக்குள்ள உயிரோடு இருக்குமா? விற்பனையாளர் பதற்றமடைந்தார். இல்லை, இப்ப பறவையை கலக்க வேண்டாம், இன்னும் சாப்பிடவே இல்லை என்றார். தெனாலி மன்னரை நோக்கி, மன்னரே, இதோ ஒரு வழி இருக்கிறது, இதன் திறமையை சோதிக்க என்றார். மன்னர் தலையசைத்தார். சொல் தெனாலிராமா. தெனாலி காவலர்களிடம், இந்த பறவையை ஒரு தனி அறையில் பாதுகாப்பாக வையுங்கள். நாளை காலை இது உயிரோடு இருந்தா இதன் கணிப்பு சரி என்று நம்பலாம். இல்லையென்றால் இது ஒரு மோசடி என்றார். விற்பனையாளர் பயத்தில் கத்தினார். இல்லை இல்லை, அப்படி செய்யாதீங்க. ஆனா காவலர்கள் கூண்டை எடுத்துச் சென்று விட்டனர். அடுத்த நாள் காலை மன்னரும் தெனாலியும் கூண்டை திறந்து பார்த்தபோது பறவை இறந்துவிட்டது. மன்னர் அதிர்ச்சியடைந்தார். இறந்துவிட்டது. தெனாலி அமைதியாக புன்னகைத்தார். ஆம் மன்னரே, நாம பறவையை கண்டுபிடிப்போம்னு அவன் பயந்துட்டான். அதனால நேத்து ராத்திரில தப்பிக்கும் முன் அதை விஷம் கொடுத்து என்றார். மன்னர் ஆச்சரியமடைந்தார். அப்படியா? அவன் நம்மை ஏமாத்திட்டானா? தெனாலி தலையசைத்தார். ஆம் மன்னரே, பறவையில விசேஷம்னு ஒன்றுமில்ல. மனிதனின் பொய்யான கதையால தான் நம்மை நம்ப வைத்தான். மன்னர் சிரித்தார். மீண்டும் ஒரு முறை ராமா, நீங்க என்னை ஏமாற்றப்படாம காப்பாத்திட்டீங்க. தெனாலி வணங்கி, மன்னரே, எல்லாம் பளபளக்கிறது தங்கமில்லை. அரண்மனை முழுக்க சிரிப்பில் கலந்தது. மன்னர் தெனாலிராமனுக்கு ஒரு பை தங்க நாணயங்களை பரிசாக அளித்தார்.
அந்த நாளில் கதையோ புத்திசாலித்தனம் தோற்றத்திற்கு அப்பாற்பட்டதுன்னு அனைவருக்கும் நினைவூட்டியது.
மந்திரவாதியின் வெற்றியின் கதை. வணக்கம் நண்பர்களே, தெனாலிராமன் உலகத்திலிருந்து மற்றொரு வேடிக்கையான மற்றும் புத்திசாலித்தனமான கதையை கேட்க மீண்டும் வருக. இன்றைய கதை ஒரு உற்சாகமான ஒன்று. இது மந்திரவாதியின் வெற்றியின் கதை என்றே அழைக்கப்படுகிறது. ஞானமும் நகைச்சுவையும் பெருமையையும் ஆணவத்தையும் எவ்வாறு வெல்லும் என்பதை காட்டும் கதை இது. எனவே இந்த அற்புதமான கதையில் நாம் மூழ்கும்போது உட்கார்ந்து அனுபவிக்கவும். ஒரு காலத்தில் வலிமையான விஜயநகர ஈராட்சியத்தில் ஒரு புத்திசாலி மன்னர் ஆட்சி செய்தார். மன்னர் கிருஷ்ணதேவராயர். ஆனால் புத்திசாலியான மன்னர் கூட சில சமயங்களில் புத்திசாலியான ஒருவரை சந்திக்கிறார். அந்த ஒருவர் தெனாலிராமன். யாரையும் ஒரு மந்திரவாதியையும் கூட முறியடிக்கக்கூடிய மனிதர். மன்னரின் மேன்மையை பற்றிய கதைகளை தெனாலிராமன் கேள்விப்பட்டிருந்தார். இந்த ஆட்சியாளரை நானே சந்திக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். ஒவ்வொரு காலையிலும் அவர் அரண்மனை வாயிலுக்கு அருகில் காத்திருந்தார், ராஜாவை சந்திக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில். நாட்கள் கடந்து சென்றன. அதிர்ஷ்டம் இல்லை. ஆனால் தெனாலி எளிதில் விட்டுக் கொடுக்கும் வகையாக இருக்கவில்லை. ஒரு நாள் பரபரப்பான சந்தையின் வழியாக நடந்து செல்லும்போது ஒரு கூட்டம், ஆஹா, வியப்பூட்டும்படியாக உள்ளது, நம்ப முடியாததாக இருக்கிறது என்று ஆர்ப்பரித்தது. ஒரு மந்திரவாதி திகைப்பூட்டும் தந்திரங்களை செய்து கொண்டிருந்தார். நாணயங்கள் மறைந்தன, பூக்கள் தோன்றின, நெருப்பு தண்ணீராக மாறியது. மக்கள் பேரதிர்ச்சியில் மூழ்கினர். விரைவில் மந்திரவாதியின் புகழ் அரண்மனையை அடைந்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் மந்திரவாதியை நிகழ்ச்சிக்கு அழைத்தார். பிரம்மாண்டமான அரச மண்டபத்தில் பிரகாசிக்கும் தங்கத் தூண்களுடன் மந்திரவாதி கூடினார். மாட்சிமை பொருந்தியவரே, என் ரகசிய கலையை பாருங்கள். அவன் கையை நீட்டினான். மெல்லிய காற்றிலிருந்து உணவுத் தட்டுகள் தோன்றின. நீதிமன்றத்தின் மூச்சு திணறியது. மன்னர் சிரித்தார். நீங்கள் உண்மையிலே திறமையானவர். உங்களுக்கு 1000 தங்க நாணயங்களை பரிசாக தருகிறேன் என்று கூறினார். நீதிமன்றம் கைதட்டியது. ஆனால் திடீரென்று ஒரு அமைதியான குரல் பேசியது. அது தெனாலிராமன். மன்னரே, நீங்கள் என்னை அனுமதித்தால் இதைவிட பெரிய தந்திரத்தை என்னால் செய்ய முடியும் என்று கூறினார். மன்னர் புன்னகைத்தார் ஆர்வத்துடன். ஆகட்டும், ஒரு நட்பு கோட்டை நடக்கட்டும். மந்திரவாதி புன்னகைத்தார். <laughs> நீங்களா என்னுடன் போட்டியா? பரவாயில்லை, நீங்கள் எதை செய்தாலும் அதை சிறப்பாக செய்வேன். கூட்டம் முன்னோக்கி சாய்ந்தது. காற்று பதட்டத்தால் நிரம்பியது. தெனாலி தலைவணங்கினார். பரவாயில்லை, நீங்கள் பல தந்திரங்களை காட்டியுள்ளீர்கள். நான் ஒன்று மட்டுமே செய்வேன், அதுவும் கண்களை மூடிக்கொண்டு. அதே வித்தையை உங்கள் கண்களை திறந்து செய்ய முடிந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மந்திரவாதி பெருமையுடன் பெருமூச்சு விட்டார். <laughs> சுலபம்.
தெனாலி புன்னகைத்தார். அவர் அரசரிடம் சென்று ஒரு கைப்பிடி மணலை எடுத்து கண்களை மூடிக்கொண்டு அதை தனது கண்களின் மேலும் முகத்திலும் கொட்டினார். நீதிமன்றம் சிரிப்பால் வெடித்தது. அரசனால் கூட சிரிப்பதை நிறுத்த முடியவில்லை. தெனாலி அமைதியாக மந்திரவாதியிடம் திரும்பி, இப்போது உங்கள் முறை, ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கண்கள் திறந்திருக்கும் என்றார். மந்திரவாதி உறைந்து போனார். தனது கண்களில் மணல் பறப்பதை அவர் கற்பனை செய்து கொண்டு அமைதியாக பின்வாங்கினார். அவர் வெட்கப்பட்டு வணங்கினார். நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் மன்னரே. மன்னர் பெருமிதத்துடன் சிரித்தார். தெனாலிராமன், எந்த மந்திரத்தை விட உங்கள் புத்திசாலித்தனம் பிரகாசிக்கிறது. நீங்கள் விருதுக்கு தகுதியானவர் என்று கூறினார். ஆனால் தெனாலி கைகளை நீட்டினார். மாட்சிமை பொருந்தியவரே, நான் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கதான் விரும்பினேன். திறமை என்பது ஒரு பரிசு, ஆனால் ஆணவம் அதை பயனற்றதாக மாற்றிவிடும். தயவு செய்து அவருக்கே விருதை வழங்குங்கள் என்று கூறினார். நீதிமன்றம் அமைதியாக இருந்தது. மந்திரவாதி கூட ஆச்சரியப்பட்டார். தெனாலியின் மனத்தாழ்மையால் ஈர்க்கப்பட்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர், நீங்கள் புத்திசாலி மட்டுமல்ல, உன்னதமானவரும் கூட. இன்றுதான் நீங்கள் என்னுடைய அரச கவிஞர் மற்றும் ஆலோசகர் என்று கூறினார். அன்றிலிருந்து தெனாலிராமனின் சிரிப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் ஞானம் விஜயநகரின் அரங்குகளை நிரப்பின. கதையின் நீதி: உண்மையான ஞானம் என்பது அதிகாரத்தை பற்றியதல்ல, அது பணிவை பற்றியது. பெருமை ஒரு மணி நேரம் பிரகாசிக்கலாம், ஆனால் கருணை என்றுமே பிரகாசிக்கும். நீங்கள் மந்திரவாதியாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? கீழே உங்கள் கருத்தை பதிவு செய்யவும்.